Gardening Tamil நேயர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணியாச்சு. ஸோ அதுக்காக வந்து ஒரு giveaway கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே என்னுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் டெய்லி எனக்காக கமெண்ட் பண்ணுற ஒரு ஒருத்தருக்குமே வந்து என்னுடைய மனதார நன்றிகளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த மொமெண்ட்டில் வந்துட்டு. ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா, உங்களுடைய அந்த ரெகக்னைசேஷன் இல்லை அப்படின்னா என்னுடைய ஹார்ட் ஒர்க் வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ நீங்கள் பெருமைப்பட்டுக்கலாம், நம்மளுடைய சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் ஒரு கமெண்ட் வந்து ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக என்னுடைய சைடில் இருந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லி தான் இந்த giveaway வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் ரெயின் லில்லி பல்ப், ரெண்டு ஃப்ளவரிங் seeds, மூணு vegetable seeds வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பேபி சன்ரோஸ் கட்டிங்ஸ் கேட்டிங்க. எனக்கு அது எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. தெரிஞ்சால் நான் அனுப்ப ட்ரை பண்ணுறேன், பட் எனக்கு தெரியல. And also butter daisy seeds வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது என்னால் சுத்தமாகவே கலெக்ட் பண்ண முடியல. நான் போகிறதுக்குள்ளேயே வந்து விதைகள் வந்து விழுந்துருது. நான் எவ்வளவோ டைம் ட்ரை பண்ணி பார்த்தேன், பட் என்னால் முடியல. வெளியிலையும் வாங்கலாம்னு நினச்சேன், பட் எனக்கு கிடைக்கல seeds வந்துட்டு. ஸோ நெக்ஸ்ட் டைம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயிட் ரெயின் லில்லி bulbs தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மெச்சூர்டு bulbs எல்லாமே. ஸோ மேக்ஸிமம் வந்து ஒருத்தருக்கு பத்துலேருந்து பன்னெண்டு அந்த மாதிரியான ஒரு எண்ணிக்கையில் கிடைக்கும். உங்களுக்கு போக நிறையா இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை கிஃப்டாக கூட நீங்கள் யாருக்காச்சும் ஷேர் பண்ணிக்கலாம். அண்டு இந்த bulbs வந்து என்னென்னா, நான் மேலே இருக்கிற அந்த இலைகளும் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு, கீழே இருக்கிற ரூட்ஸும் கட் பண்ணி ஸ்டோர் பண்ணியாச்சு. பட் என்ன தான் நம்ம ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சாலும் இந்த கிழங்குகள் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அண்டு மொட்டுகள் வச்சுருந்தா சைடில் வச்சுட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நான் கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி மொட்டுகள் வச்சுருக்கிறது. ஸோ ஒன்று ரெண்டு மொட்டுகள் வச்ச bulbs வர மாதிரியும் நான் கொடுக்குறேன். இந்த சீசனுக்கு மோஸ்ட்லி நான் கொடுக்குற ரெயின் லில்லி bulbs எல்லாமே ஃப்ளவர்ஸ் எடுத்துரும். அப்படி எடுக்கல ஒயிட் வந்து ஏன்னா நான் எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு. ஆனால் அது வந்து மெச்சூர் இல்லாத bulbs வந்து நான் எடுத்தேன். என்றைக்குமே மெச்சூர்டு bulbs வாங்கும்போது சீக்கிரமாகவே வந்து பூக்கள் வந்து பூக்க பூக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் சாயில் மிக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாயில் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க இது கம்போஸ்ட், கார்டன் சாயில், அதுக்கப்புறமா இது கொக்கோபீட் வந்து ரொம்ப அதிக அளவு வேணாம், because bulbs அப்படிங்கிறதுனால அழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மணல் வந்து சேர்த்துக்கோங்க ஈக்குவல் போர்ஷன்ஸில். அண்டு கொஞ்சம் போன் மீல், எப்சம் சால்ட் இதெல்லாம் போட்டு கலவை கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. ஸோ bulbs வந்து ரொம்ப சூப்பராகவே வளரும். ரெயின் லில்லியை பொறுத்தளவுக்கு வளரல இதாயிருச்சு அப்படிங்கிறதுக்கு பேச்சே இருக்காது. சூப்பராக வளரக்கூடிய ஒரு செடிகளில் வந்து இதுவும் ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிங்க் கலர் ரெயின் லில்லி. இது வந்து குட்டி குட்டியாக பிங்க்கில் வந்து பூக்கும், பெருசாக இருக்காது, கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெச்சூர் இல்லாத பல்ப்ஸும் இருக்குது, செமி மெச்சூர்டு பல்ப்ஸும் இருக்குது, நல்ல மெச்சூரான பல்ப்ஸும் இருக்குது. ஸோ மூணு ரகங்களையுமே நான் கலந்து தான் கொடுக்க போகிறேன்.
மூணுமே நல்லா வளரும். இதில் மொட்டுகள் இருக்கக்கூடியது நிறையா இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் மொட்டுகள் இருக்கக்கூடியதும் கலந்து தான் வரும். ஸோ பயப்படாமல் நீங்கள் வைக்கலாம். இதெல்லாம் நல்லா மெச்சூரான bulbs. ஸோ இந்த சீசனுக்கு கண்டிப்பாக ஃப்ளவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மாதிரியான bulbs தான் இதுவும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்பெஷல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஸ்பெஷலான ஒரு கிஃப்ட். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கே தேடினீங்கனாலும் இந்த டால்பர்க் டேசியோட seeds வந்து உங்களுக்கு கிடைக்காது. It's very very rare variety. So அதனால் இந்த seeds வந்து நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து என்னுடைய ஸ்பெஷல் கிஃப்ட்டுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த விதைகளை வந்து நீங்கள் இப்போ போடாதீங்க. உங்களுக்கு ரீச் ஆயிடுச்சுனாலும் இதை வந்து ஒரு செப்டம்பர் மந்தில் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மழை வரும் இல்லையா, இப்போ அடிக்கடி மழை வருது, பட் இந்த மழையில் போடாதீங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது நடுவில். நல்லா இந்த ரெய்னி சீசன் ஸ்டார்ட் ஆகும் இல்லையா அந்த செப்டம்பரில், அப்போ வந்து நல்ல ஒரு மண்கலவை வந்து தயார் பண்ணிவிட்டு அதில் வந்து மேலே தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே சும்மா வந்து மணலை வந்து மண்ணை வந்து கொஞ்சம் நல்லா தூவி விட்டுருங்க. அந்த மழைக்கே வந்து இந்த விதைகள் வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் பேஷன்ஸ் தேவை. Because சிலது வந்து மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து முளைச்சிரும். சிலதில் ஒரு மாதம் ரெண்டு மாதம் எடுத்துக்கும். பட் கண்டிப்பாக முளைச்சி வரும். ஒன்ஸ் ஒரு செடி முளைச்சி வந்துருச்சுன்னா கூட உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து பெருகும். அஃப்கோர்ஸ் இது வந்து செல்ஃப் ஸ்ப்ரெட்டிங் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு வீடாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. பட் பூக்கள் ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இங்கே வந்து ஆர்னமெண்டல் பர்பஸ்க்கு இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து ரொம்ப நாளாக தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறமா தான் அந்த seeds வாங்கி எனக்கு நிறைய டைம் ஃபெயிலியர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அந்த மழை சீசனில் தான் வந்து இது முளைக்கவே ஆரம்பிச்சது. அதுவுமே ஒரு சர்ப்ரைஸாக தான் முளைச்சது. ஸோ ஆல்ரெடி என்கிட்ட இருக்கிற மண் கலவையில் எது பெஸ்ட்டாக இருக்கோ, எது போட்டாலும் முளைக்குதோ அதில் வந்து தான் நான் மோஸ்ட்லி seeds வந்து ட்ரை பண்ணுவேன். ஒன்று ரெண்டு seeds இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணது அந்த டால்பர்க் டேஸையும் வந்துட்டு. இதை பற்றின மோர் டீட்டெயில் வேணும்னா நம்ம சேனலில் வந்து வீடியோஸும் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் கண்டிப்பாக இது வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக சொல்லிக்கிறேன், one of the rare collections நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா vegetable seeds. வெஜிடபிள் சீட்ஸில் வந்துட்டு எல்லாருக்குமே காமனாக வந்து மூக்குத்தி அவரை வந்து வச்சுருக்கேன். மூக்குத்தி அவரையில் வந்து பச்சை கலரில் சின்னதாக காய்க்கும், அது வந்து ஒரு ஆறு விதைகளும், அதுக்கப்புறமா பர்பிள் மூக்குத்தி அவரை வந்து ஒரே ஒரு விதை தான். Because இருபது பேருங்கும் போது என்கிட்ட அவ்வளோ விதைகள் வந்து இல்லை. ஸோ அதனால் ஒன்று ஒன்று வச்சுருக்கேன். பட் கண்டிப்பாக முளைப்பு திறன் வந்து அது இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மயில் மாணிக்கம் பூக்கள் இருக்கு இல்லையா, அந்த விதைகளும் ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே காமனாக வரக்கூடிய விதைகள். இது போக வந்து எக்ஸ்ட்ரா எனக்கு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணேன், என்கிட்ட இருக்கிற அந்த vegetable seeds எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். யாருக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது. பட் எல்லாமே வந்து என்னென்னா நாட்டு விதைகள் தான் வந்து கொடுத்துருக்கேன். இதில் ஆட் பண்ணியிருக்க ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் மட்டும் நான் நாட்டு விதைகள்லேருந்து வாங்கலை, அது தனியாக வாங்கினது. ஸோ அதை தவிர மற்றது எல்லாமே நாட்டு விதைகள் தான். அது போக நம்ம தோட்டத்திலேருந்து விளைஞ்சது. ஸோ சாயில் மிக்ஸ் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அந்த மெத்தடில் ஃப்ளவரிங் seeds போடுங்க. vegetable seeds உங்களுக்கே தெரியும் இல்லையா, எப்போ விதைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விதைச்சிக்கலாம். அண்ட் ஆல்மோஸ்ட் வந்துட்டு இதுலேயும் கொஞ்சம் ரேர் வெரைட்டிஸ் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். சிவப்பு வெண்டை, தொப்பி கத்திரி அந்த மாதிரியான விதைகளும் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன்.
வெள்ளரி விதைகள் இருக்குது, கொத்தவரை இருக்குது, இது காராமணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொடியவரை இருக்குது. ஸோ இதெல்லாம் யாருக்கு போகுதுன்னு எனக்கு தெரியாது. ரேண்டமாக தான் வந்து இதெல்லாம் போகும். இதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தருக்கும் என்கிட்ட இருக்கிற seeds வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். எனக்கு தெரியல நான் கொடுக்குற seeds கம்மியாக இருக்கா இல்லை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு சொல்லப்போனால் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நிறையா seeds வந்து ஆட் பண்ணியிருக்கலாம், இல்லை செடிகள் வந்து ஆட் பண்ணியிருக்கலான்னு என்னுடைய ஒரு சின்ன ஆசை. பட் செடிகள் வந்து எனக்கு திரும்பவும் ஒரு பயம் அப்படிங்கிறதுனால அதை நான் கொடுக்க முடியல. அண்ட் இந்த giveaway நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா இருபது பேருக்கு தான் giveaway வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இருபது பேர் வந்து எப்படி நான் செலக்ட் பண்ண போகிறேன்னா, உங்களுக்கு யாருக்கு இந்த செடிகள் வந்து தேவையோ, இந்த விதைகள் தேவையோ எனக்கு வந்து நீங்கள் மெயில் அனுப்பலாம். நான் இப்போ கொடுக்குற இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் வந்து அனுப்பணும். அந்த மெயிலில் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கான அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு அனுப்புங்க. வர ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மெயில்ஸ் வந்து நான் ஃபில் எடுத்துகிட்டு, இதில் ஃபில்ட்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது. வர அந்த ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மெயில்ஸ் வந்து நான் அதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் வர மெயில்ஸ் வந்து கன்சிடர் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெயில்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணதுக்கப்புறமும் உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கொரியர் சென்ட் பண்ண வேண்டியதான். Because எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ ஒன்ஸ் உங்கள் அட்ரஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கொரியர் பண்ண வேண்டிய ஒர்க் தான் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு அப்புறம் வரவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் டைம் ஏதாவது பிளான் பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து நான் உங்களுக்கு ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்க்ரீன்ஷாட்டே எதுக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அது ரீச் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஸோ அதனால தான் அந்த ஒரு க்ரைட்டீரியா வந்து வச்சுருக்கேன். மற்றபடி வேறு எந்த க்ரைட்டீரியாவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தாராளமாக ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் கண்டிப்பாக மெயில் அனுப்பி நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த giveaway பிடிச்சிருக்கா இல்லை இன்னும் நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு gardening பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.